Hi friends, welcome to Rajini Arumugam. நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை இசையமைப்பாளர் தேவா சந்திச்சு பேசியிருக்கிறாரு. தேவா சூப்பர் ஸ்டார் காம்போ வந்து ஏகப்பட்ட ஹிட் பாடல்களை கொடுத்திருக்கிறார்கள். இந்த காம்போ வந்து மிரட்டலான காம்போ. அண்ணாமலை, பாஷா, அருணாச்சலம் இந்த படத்தில் வருகிற பாடல்கள் இன்னும் எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் காலத்தால் அழியாதது. இதனிடையே இசை கச்சேரி விழா சம்பந்தமாக சந்தித்து பேசியிருக்கிறாரு. ஏற்கனவே தேவா தி தேவா ஒரு ஃபங்க்ஷன் நடைபெற்றது. இப்போ பாஷா 2ன்ற நேமில் வந்து இசை கச்சேரி நடத்த போகிறாங்க. அதுக்காக வந்து சூப்பர் ஸ்டாரை சந்தித்து அவரோட வாழ்த்துக்களை பெறுவதற்காக சென்னை போயஸ் கார்டனில் இந்த சந்திப்பு நடைபெற்றது. தலைவர் இந்த விழாவில் வந்து இந்த விழா வந்து மிகப்பெரிய வெற்றி பெறணும்னு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்திருக்காரு. ஸோ இந்த போட்டோ தான் இப்போ சோசியல் மீடியாவில் வந்து அப்படியே வைரல் ஆகிட்டு இருக்கு. மேலும் இளையராஜா எத்தனையோ ஹிட் பாடல்களை கொடுத்திருந்தாலும் அந்த அண்ணாமலை படத்தில் டைட்டில் கார்டு மியூசிக்கு இன்னைக்கு வரைக்கும் வந்து அழிச்சிக்க முடியாது. அவர் ஏற்படுத்தி கொடுத்த டைட்டில் கார்டு தீம் மியூசிக் தான் இன்னைக்கு வரைக்கும் ரஜினி படம் எந்த புதுப்படம் வெளியானாலும் அந்த டைட்டில் கார்டு மியூசிக் இல்லாமல் இருக்காது. தலைவரே ஒரு விழாவில் வந்து பாஷா இந்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றி பெற்றதுக்கு தேவாவின் இசையும் ஒரு காரணம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு பாஷா 2 இந்த டைமில் நடைபெறுகின்ற விழாவை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்கன்னு நம்ம கமெண்ட்ஸ் பண்ணி தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.